தமிழகத்தில் நடந்த முக்கியமான தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், தமிழக பாஜகவை சேர்ந்த திரு அஸ்வத்தாமன் அவர்கள் சமீபத்துல ஒரு இன்டர்வியூல முக்கியமான விவகாரங்களை குறித்து பேசிட்டு இருந்தாரு. அப்போ அவர் பேசிய ஒரு சில வார்த்தைகளுக்கு பி போட்டிருக்காங்க. அந்த சேனல்ல இருந்தே பி போட்டிருக்காங்க. பி போடுற அளவுக்கு நம்ம அஸ்வத்தாமன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். செகண்ட், இந்த ஊபிஸ்களை, இந்த ஏழறிவுல ஊபிஸ்களை ஓட விட்டு பொழக்கிற மாதிரி உதயச்சந்திரன் IAS அவர்கள் தரமான சம்பவத்தை ஒண்ணு பண்ணியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக பாஜக, தமிழக பாஜக திமுக அரசை நோக்கி தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறாங்க இல்லையா, அதுல முக்கியமான 3 கேள்விகளை பார்க்க போறோம். கடைசியாக கமெண்ட் ஆஃப் the டே இருக்க மக்களே, மிஸ் பண்ணாம அதையும் பாத்துருங்க. அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜகவை சேர்ந்த திரு அஸ்வத்தாம் அவர்கள் சமீபத்துல சாணக்கியா சேனல்ல ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. அதுல இந்து அறநிலையத்துறை கோவில்ல பண்ணக்கூடிய அட்டூழியங்களை பற்றி புட்டு புட்டு வச்சிருந்தாரு. அதுல நம்முடைய அஸ்வத்தாம் அவர்கள் பேசும்போது சில வார்த்தைகளுக்கு பி போட்டிருந்தாங்க. சேனல் சார்பாகவே பி போட்டிருந்தாங்க. பி போடுற அளவுக்கு நம்முடைய அஸ்வத்தாம் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
திருச்செந்தூர்ல திருவிழாவுக்கு பக்தர்கள் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? திருவிழாவுக்கு பக்தர்களே வரக்கூடாதுன்னா அப்புறம் யாருக்கு அது திருவிழா நடக்குது? யோசிச்சு பாருங்க. அறநிலையத்துறையில் அந்த ஈஓ போய் உட்காந்து பாருங்க, ஏ உனக்காக திருவிழா நடக்குது? இல்லை உன் அப்பா மூட்டு காசுல திருவிழா நடக்குதா?
நீங்களும் அதே அப்பம் வீட்டு காசு.
இதுதான் எக்ஸாக்டாக கேட்க வேண்டிய இடம்.
ம்.
உன் அப்பா மூட்டு காசுல நடக்குது, நான் கொடுக்குற காசுல நடக்குது. நான் கொடுக்குற காசு தான் உனக்கு சம்பளம் வருது. நான் கொடுக்குற காசு தான் நீ புந்திரி போக்கடா உட்காந்து தின்ற. நான் கொடுக்குற காசுலாம் காருக்கு பெட்ரோல் போடுறேன். நான் படி அளக்கிறேன் உனக்கு. நான் தான் உனக்கு முதலாளி. அறநிலையத்துறை அதிகாரி எல்லாம் உட்காந்து நாட்டமா பண்றானுங்க. இவனுங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டுக்கு உலகத்துல இந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டி சட்டத்தை பார்க்க முடியாது. நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கே அகேன்ஸ்ட் ஆனது. அறநிலையத்துறை மேல ஒரு கம்ப்ளைண்ட்னா யார் விசாரிக்கணுமா தெரியுமா? அறநிலையத்துறையே விசாரிக்கணும். ஜேசி, அது ஒரு கோர்ட். இவனுங்களே டிக்ளேர் பண்ணிட்டானுங்க. நீ எப்படி நீ குவாசி ஜுடிஷியல் ஃபங்க்ஷன் ஆவ? நீ என்ன சட்டம் படிச்சிருக்கிய? உனக்கு என்ன வெங்காயம் தெரியும் சட்டத்தை பற்றி? நீ உட்காந்து எப்படி நீ உன்னுடைய அதிகார, உன்னுடைய அறநிலையத்துறை மேலே இருக்கிற குற்றச்சாட்டுக்கு நீ எப்படி உட்காந்துப்ப? நீ எப்படி உன் கேஸுக்கு நீயே ஜட்ஜ் ஆவ? அகேன்ஸ்ட் டு நேச்சுரல் ஜஸ்டிஸ் தானே. இயற்கை நீதினு ஒரு சில கான்செப்ட் இருக்கு. உன்னுடைய கேஸுக்கு நீயே ஜட்ஜ் ஆக முடியாது. ஆனால் அறநிலையத்துறை அவங்க கேஸுக்கு அவங்களே ஜட்ஜு, இவங்களே குவாசி ஜுடிஷியல், இவங்களே அந்த ஆக்டில் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. சிவில் கோர்ட்லாம் போகக்கூடாது. யார் எதுக்கு நீ எப்படி சொல்ல போகக்கூடாதுன்னு நடக்குதா இல்லையா அந்த கொடுமை? நீங்கள் அறநிலையத்துறை வந்து நீங்கள் தான் ஒரு பரம்பரையாக நீங்கள் பூசாரி கோயிலுங்க. உங்கள் கோயிலில் இந்த திருட்டு பசங்க வந்து திருடிக்கிறானுங்க. எங்கே போகணும்? அந்த திருட்டு பசங்கள்ட்டே போகணுமா? சார் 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 என் கோயிலை திருடிட்டீங்க சார், மனசு வச்சு விட்டு போங்க சார்னு யாது திருடங்கிட்டே போய் கேட்கணுமா? ஜேசியில் ஒரு கோர்ட், அவனுக்கு அந்த கோர்ட்டை பார்க்கணுமா? ஐயோப்பா, நான்லாம் ஒரு தடவை போய் எனக்கு வந்த கோவம் இருக்க போகிறேன். என்னமோ இவனுக்கு என்னமோ போய் அட்வொகேட்டுக்கு படித்து 10 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி 20 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி இவனுக்கு ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆன மாதிரி அந்த இதில் கமிஷனர் ஆஃபீஸ், HRNC commissioner ஆஃபீஸில் கோர்ட் இருக்கும் பாருங்க, அப்படியே ஒரிஜினல் கோர்ட்டு மாதிரி இவனுக்கு என்னமோ ஒரிஜினல் ஜட்ஜு மாதிரி வந்து உட்காந்துன்னு ஆ அப்படியா ஆ போ, அதில் வேற கேஸான் நம்பரான். யாரா நீங்கள்? என்ன நீங்கள் சட்டம் படிச்சிருக்கீங்களா? அராஜகம் சார், அறநிலையத்துறை சட்டமே அராஜகம். எங்கேயாவது இப்படி ஒரு கொடுமை நடக்குதா? நீ பண்ற ஒருத்தன் தப்பு பண்ணா அவங்ககிட்டே போய் கம்ப்ளைண்ட் கொடு. நம்ம காவல்துறைக்கே போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி வேணும்னு சொல்லி பேசுகிறோம். காவல்துறை தப்பு பண்ணதுன்னா காவல்துறையிட்டே போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் எப்படிங்க நியாயம் கிடைக்கும்? தனியாக ஒரு அத்தாரிட்டி கொடுங்க கேட்குறோம். மனித உரிமை கமிஷன் இருக்குது, மனித உரிமை கோர்ட் இருக்குது, ஏதோ ஒரு போக்கிடம் இருக்குது. அறநிலையத்துறை பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? எத்தனை ஆர்டர் இந்த ஹைகோர்ட் போட்டுச்சு? இதே மகாதேவன் ஆதிகேசவலு பெஞ்சில் எத்தனை ஆர்டர் போட்டுச்சு? நீங்கள் ஒப்படைச்சிட்டு போங்கடா, ஏஎஸ்ஐ கிட்ட ஒப்படைச்சிட்டு போங்க, நீங்கள் வந்து திருடினதெல்லாம் போதும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் எத்தனை ஆர்டர் போட்டுச்சு? இதுக்கு மேலே என்னதான் சார் அராஜகம் நடக்கணும்?
இதுக்கு மேல ஒரு அராஜகமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. கோவிலுக்கு போறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கோவில்ல எது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்ட்டு. தொடர்ந்து திரு அஸ்வத்தாமன் மாதிரியான ஆட்கள் இந்து அறநிலைத்துறை செய்யக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை குறித்து பேசிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் உட்பட பல பேர் இந்த விவகாரங்களை குறித்து பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. கோவில்ல பக்தர்களே போகக்கூடாது அப்படி மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. நீங்க அதை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க கூட. இல்ல நம்ம அஸ்வத்தாமன் அவர்கள் கடைசியில ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, இந்து அறநிலைத்துறை தப்பு பண்ணா அவங்களே தான் அந்த வழக்கை விசாரிப்பாங்களாமா. இது எப்படி தெரியுமா இருக்கு, இவர் சொல்லும் போது எனக்கு எது பிளாஷ் ஆச்சுன்னா, இந்த கடைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா புகார் பெட்டின்னு சொல்லி ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதாவது அவங்க கடைகளுக்கு நம்ம போகும்போது அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணாங்கன்னா, அதாவது அந்த கடைகளே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் தப்பு பண்ணாங்கன்னா நாம அவங்க கிட்டே போய் புகார் கொடுப்போம் பாத்தீங்களா. இந்த புகார் பெட்டின்னு ஒரு விஷயம் ஒண்ணு வச்சிருப்பாங்களே, அத மாதிரிதான் இந்து அறநிலையத்துறையும் செயல்படுது அப்படிதான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க தப்பு பண்ணாங்கன்னா நம்ம அவங்ககிட்டே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அது அவங்களே தான் விசாரிப்பாங்க. என்ன வழக்கு, என்ன ஏது, யார் என்ன மாதிரியான தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்களே தான் விசாரிப்பாங்களாம். ஒரிஜினல் நீதிமன்றம் மாதிரி HRNCல அவங்களே ஒரு நீதிமன்றத்தை ஒண்ணு வச்சிருக்காங்க. கோவில்கள் சம்பந்தப்பட்டமான வழக்குகள் எல்லாமே அங்கதான் நடக்குமா. இது மாதிரியான அராஜகம் கண்டிப்பா வேற எங்கேயுமே நடக்கவே நடக்காது. ஹிந்துக்கள் தான் இங்க மெஜாரிட்டியா இருக்கும். நம்மளுடைய கோவில்களோட நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்களே பாருங்க. இங்க இருக்கக்கூடிய வக்ஃபு போர்டு யாராச்சும் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அதாவது அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. சர்ச்சுகளை யாராச்சும் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. ஆனா ஹிந்து கோயில்களை யார் கண்ட்ரோல் பண்றா? அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணுது. இத மாதிரி வேற எந்த நாடுகளுமே கிடையாது. நம்ம நாட்டுல மட்டும்தான் இதை நம்மளால பார்க்க முடியும். வேற எங்கேயுமே நம்மளால பார்க்கவே முடியாது. நாம இங்க மெஜாரிட்டியா இருக்கோம். நம்மளுடைய நாடு இது. இது ஹிந்து நாடாதான் பலரால் அறியப்பட்டது. இப்போ வரைக்கும் இது ஹிந்து நாடாதான் இருக்கு. ஹிந்துக்கள் தான் மெஜாரிட்டியா இருக்காங்க. ஆனா இங்க மெஜாரிட்டிகளுக்கு ஆதரவா ஏதாச்சும் நடக்குதானா? இல்ல. இங்க மைனாரிட்டிகளுக்கு தான் அதிகமா எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்களே தவிர மெஜாரிட்டிகளுக்கு யாரும் சப்போர்ட் பண்றதே கிடையாது. இதுவே வெளிநாடுகள்ல பாருங்களேன், முஸ்லிம் கண்ட்ரீஸ்ல முஸ்லிம்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க தான் அங்க மெஜாரிட்டி, அது முஸ்லிம் நாடு. கிறிஸ்துவ நாடுகள்ல கிறிஸ்தவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏன்னா அது கிறிஸ்துவ நாடு. ஆனா இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு கிடையாது. இருக்கிறது இது ஒண்ணுதான். இது ஒரு ஹிந்து நாடுன்னு யாரும் சொல்லவும் மாட்டேன்றாங்க. இது மதசார்பற்ற நாடுன்னு தான் சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய நிலைமை இத மாதிரி இருக்கு. திரு அஸ்வத்தாம அவர்கள் சொன்ன மாதிரி தான் இங்க இருக்கு. இது பல காலமாவே நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உதயச்சந்திரன் IAS இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட மத்திய அரசினுடைய வரி வருவாய் பகிர்வு பற்றி ஒரு கேள்வி ஒண்ணு நியூஸ் 18 தமிழ்நாட்டில இருந்து கேட்டிருந்தாங்க. அதற்கு நம்முடைய உதயச்சந்திரன் அவர்கள் ஒரு சூப்பரான பதில் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அந்த பதிலை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம மற்ற விவகாரங்களை குறித்து பார்க்கலாம்.
இப்போ தொடர்ச்சியாக நம்ம 1 ரூபாய் செலுத்தினா 29 பைசா வருகிறது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் சொல்லப்படக்கூடிய நிலையில நாம எவ்வளவு பைசா மத்திய அரசு நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஜிஎஸ்டி சரியாக கொடுத்தா சமாளிக்கக்கூடிய அளவு இருக்கு, நம்ம அதனால எவ்வளவு இழக்கிறோம் சார்?
இதை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க சென்ட்ரல் ஷேர் டாக்ஸஸ் வந்து போன இதில் நிதிநிலை அறிக்கையில் அவங்க வந்து ஒன்றிய அரசுலேருந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருக்கு. அடுத்த வருஷமும் அதிகமாக தான் கொஞ்சம் வரும். ஏன்னா வந்து all over India GST collection நல்லாயிருக்கு. அதனால் வந்து மாநிலங்களுக்கு அவங்க அதிகரிச்சிருக்கு.
நமக்கு அதிகரிச்சிருக்கு.
ஓவரால் கலெக்ஷன் அதிகமாக இருக்கனால நமக்கு அதிகரிச்சிருக்கு. அது குறித்து இன்னும் நமக்கு வாய்ப்புகள் வந்து எந்த அளவுக்கு நாம் இன்னும் வந்து நம்மளுடைய ஓன் டேக்ஸ் ரெவன்யூவை இன்னும் நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கான முயற்சிகளை நம்ம ஈடுபடணும். ஸோ எல்லா பக்கமும் நம்ம முயற்சி பண்ணணும். இது மட்டும்தான் இல்லை, பல்வேறு முனைகளிலிருந்து நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி தான் நம்மளுடைய பொருளாதாரத்தை நம்ம முன்னேற்றம்.
திரு உதயச்சந்திரன் IAS அவர்கள் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அண்ட் நம்மளுடைய ஊபிஸ்கள், இந்த 7 அறிவுள்ள ஊபிஸ்கள், இணையதள ஊபிஸ்கள், இவங்க சோசியல் மீடியால எதை மாதிரியான தவறான செய்திகளை பரப்புறாங்க, இந்த வரி பகிர்வு குறித்தான செய்திகள் எப்படி அவங்க தவறா பரப்புறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையில நம்முடைய உதயச்சந்திரன் IAS அவர்கள் எந்த மாதிரியான ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு பாருங்க. அதாவது வரி பகிர்வு அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அதிகமாக தான் வந்திருக்கு, அடுத்த முறையா கண்டிப்பா அதிகமாக தான் வரும் அப்படிங்கிறத நம்முடைய IAS அவர்களே சொல்லியிருக்காரு. உதயச்சந்திரன் IAS அவர்கள் யாருன்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவரே இந்த விவகாரத்தை குறித்து இப்படி ஒரு பதில சொல்லியிருக்காரு. திரு உதயச்சந்திரன் IAS அவர்கள் சொன்ன இந்த ஒரு பதில் இருக்கு பாத்தீங்களா, இது இந்த ஊபிஸ்களை, இந்த இணையதள ஊபிஸ்களை பொளக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஊபிஸ்கள் தொடர்ந்து சோசியல் மீடியால தவறான செய்திகளை தான் பரவிட்டு வந்துட்டு இருக்காங்க. மத்திய அரசு வரி பகிர்வுல தமிழகத்தை வஞ்சிக்குது, தமிழர்களை ஏமாத்துது, தமிழர்களுக்கு சரியான வரி பகிர்வே கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அவதூறு செய்திகளை தான் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது திரு உதயச்சந்திரன் IAS அவர்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய வரி பகிர்வானது அதிகமா தான் இருக்கு அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். திரு உதயச்சந்திரன் IAS அவர்கள் பேசும் பொழுது மத்திய அரச ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருப்பாரு, ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருப்பாரு. ஏன் இவரும் ஒன்றிய அரசுன்னு சொல்றாருன்னு தெரியல. திமுக காரங்க தான் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. திமுக ஆதரவாளர்கள் தான் ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்க. திமுக கூட கூட்டணி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தான் ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது உதயச்சந்திரன் IAS அவர்கள், IAS ஓகேங்களா, இவர் IAS இருக்கும்பொழுது ஏன் இவர் ஒன்றிய அரசுன்னு சொல்றாருன்னு தான் தெரியல. நெக்ஸ்ட், தமிழக பாஜக திமுக அரசை நோக்கி தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறாங்க இல்லையா, இந்த கேள்வி 100 அப்படிங்கிற ஒரு கேம்பெயின்ல தொடர்ந்து கேள்விகள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் லாஸ்ட் ஒரு 4 டேஸா வீடியோஸ் பண்ணல, ஸோ அதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம இப்போ அந்த கேள்விகளை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த 43வது கேள்வி, அதை நீங்க பாத்துருங்க.
தேர்தல் வாக்குறுதி எண் 89இல் முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் 10,000 கோடியில் பெரிய ஏரி குளங்கள் பாதுகாப்பு சிறப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றீர்களே, இதுவரை ரூபாய் 500 கோடி மட்டும் ஒதுக்கி உள்ளீர்கள். அதன் மூலம் நடைபெற்ற பணிகள் என்ன? பாக்கி நிதியை எப்போது ஒதுக்கி பணிகளை தொடங்குவீர்கள்?
முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் 10,000 கோடியில் ரூபாய் 10,000 கோடியில் பெரிய ஏரி குளங்கள் பாதுகாப்பு சிறப்பு திட்டம் அமுல்படுத்தப்படும்.
அதாவது இந்த திட்டத்துல 10,000 கோடியை நாங்க ஒதுக்குவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் வெறும் 500 கோடியை மட்டும்தான் ஒதுக்கி இருக்காங்க. அந்த 500 கோடி ஒதுக்கி இருக்காங்களே, அதுல எதை மாதிரியான பணிகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் பாக்கி நிதியை எப்போ ஒதுக்க போறீங்க, அதுக்கான பணிகளை நீங்க எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் தமிழக பாஜக திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அடுத்ததாக 44வது கேள்வியை பார்க்கலாம். தேர்தல் வாக்குறுதி எண் 25இல் கடன் சுமையை இறக்குவதற்காகவும் மாநிலத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றீர்கள். ஆனால் கடந்த ஓராண்டில் தமிழகத்தின் கடன் சுமை 15.44% அதிகரித்துள்ளது எப்படி? திராவிட மாடல் சித்தப்பா கடன் சுமையை குறைப்பது எப்பப்பா அப்படிங்கிற ஒரு பஞ்ச் லைனும் போட்டுக்கிறாங்க. இதுல அந்த வாக்குறுதி இருக்கு பாத்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு தனியாவே போடுறேன், அதையும் பாருங்க. தமிழ்நாட்டின் கடன் சுமை 25வது வாக்குறுதி இது. கடந்த 10 ஆண்டுகளில் திறமையற்ற, ஊழல் நிறைந்த, கையாலாகாத அதிமுக அரசின் தவறான நிர்வாகம் மற்றும் தவறான பொருளாதார கொள்கையினால் தமிழ்நாட்டின் கடன் சுமை 9 லட்சம் கோடி அளவில் உள்ளது. தமிழ்நாட்டில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் 1,25,000 கடனோடு பிறக்கிறது. இந்த கடன் சுமையை இறக்குவதற்கும் மாநிலத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான சரியான நடவடிக்கைகளை அரசு பரிந்துரைப்பதற்காக ஓர் உயர்நிலை குழு அமைக்கப்படும். குழுவின் அறிவுரைகள் உரிய ஆய்வு செய்யப்பட்டு அரசு முடிவுகளை விரைந்து எடுக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. 2021 தேர்தல் காலகட்டத்துல அப்போ கொடுத்த வாக்குறுதி தான் இது. அந்த ஒரு குழு இருக்கு பாத்தீங்களா, அந்த குழுவை இவங்க அமைச்சாங்க. அப்போ நம்மளுடைய ஊபிஸ்கள் மற்றும் நம்முடைய தமிழக ஊடகங்கள் ஆ ஊன்னு புகழ்ந்தாங்க. அந்த குழு எதை மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருக்காங்க, எதை மாதிரியான பணிகள் செஞ்சிருக்காங்க, அவங்க எதை மாதிரியான ஆலோசனைகள் கொடுத்திருக்காங்க, அதை கேட்டு தமிழக அரசு எதை மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது எதுவுமே யாருக்குமே தெரியாது. அந்த குழு அமைக்கப்படும் பொழுது வந்த செய்திகள் அதோட அவ்வளவுதான். அதுக்கப்புறமா அந்த குழு எதை மாதிரியான வேலைகள் செஞ்சாங்க, எதை மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது குறித்தான செய்திகள் இப்போ வரைக்கும் வரவே இல்லை. அடுத்ததாக 45வது கேள்வியை தான் பார்க்க போறோம். பாருங்க, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பட்ஜெட்டில் மீனவர்களுக்கான நிதி, நாகப்பட்டினம் மீன்வள பல்கலைக்கழகத்திற்கான நிதி ஆகியவற்றை குறைத்தது ஏன்? மீனவர்கள் நலனில் உங்களுக்கு தனி அக்கறை இருப்பதாக கூறினீர்களே, நிதியை குறைப்பது தான் அக்கறையா?
மீனவர்களுக்கான நிதியை குறைப்பதுதான் அக்கறையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. தமிழக பாஜக இது மாதிரி தொடர்ந்து கேள்விகளை கேட்கறாங்க. இந்த கேள்விகளுக்கான பதில்களை திமுக தலைவர்களோ, திமுக நிர்வாகிகளோ, திமுகவுக்கு ஆதரவு தருபவர்களோ, திமுகவிற்கு பயங்கரமா ஜிங்சா கடிப்பவர்களோ யாராச்சும் பதில் சொல்லுவாங்களான்னா கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. 45 கேள்விகள் கேட்டுட்டாங்க. இது வரைக்கும் ஒரு கேள்விக்கான பதில் கூட இது வரைக்கும் யாரும் சொன்னதே கிடையாது. என்னத்த சொல்றது? கடைசியா பார்க்க போறது கமெண்ட் ஆஃப் டே தான் மக்களே. முரட்டு முட்டு முட்டாள் ஊபி சொன்னு இத மாதிரியான ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தது பாருங்க. அந்த முட்டாள் ஊபி பேரு கல்கி குமார். அது என்ன போட்டுருக்குதுன்னா, உத்தரப்பிரதேசத்தில் பாஜக அடி வாங்கும் போல, 20 சீட்டு தான் வெற்றி பெறும் போல அங்க உள்ள நண்பர் ஒருவர் கூறினார். அதாவது உத்தரப்பிரதேசத்துல இந்த முறை பாஜக சாமியா அடி வாங்க போகுது, வெறும் 20 சீட்ல மட்டும்தான் பாஜக வின் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த ஊபிக்கு ஒரு நண்பர் ஊப்பில இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய அந்த ஊப்பி நண்பர் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊப்பி கிட்ட இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாரு. இதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அல்டிமேட்டா அந்த கமெண்ட், அதையும் போற தயவு செய்து பாருங்க. முரளி அப்படிங்கிறவர் தான் இப்படி ஒரு கமெண்ட் போட்டுக்கிறாரு. அந்த நண்பர் ராகுல் தானே, சும்மா சொல்லுங்க, நாங்க எல்லாம் சிரிக்க மாட்டோம், மதர் சுப்பீரியர் ப்ராமிஸ். அதாவது இவர் சொல்லுகிறார் இல்லையா, உப்பில ஒரு நண்பர் சொன்னாருன்ட்டு, அந்த நண்பர் வேற யாரும் கிடையாது, நம்முடைய பப்புஜி தானே, சும்மா சொல்லுங்க, மதர் சுப்பீரியர் மேல சத்தியமா சொல்றேன், நான் யார்கிட்டயும் சொல்லிக்க மாட்டேன், அந்த நண்பர் ராகுல் தானே அப்படிங்கிறத முரளி அப்படிங்கிறவர் கேட்டுக்கிறாரு. உண்மையாலேயே ராகுலா தான் இருப்பாரு. ஏன்னா அவரு தான் இத மாதிரிலாம் பேசுவாரு. அவரு தொடர்ந்து இத மாதிரிதான் பேசிட்டு வராரு. இவனுங்களுக்கெல்லாம் மூளை முட்டிக்கு கீழே தான் இருக்கும் போல, எவ்வளவு தற்குறியா இருக்கிறானுங்க பாருங்களேன். ஊப்பி எல்லாருமே உன்ன மாதிரி தத்தியாவா இருப்பாங்க? ஏன்டா இப்படி ஒன்னா நம்பர் தத்தியா இருக்க? படிடா, படிச்சு தொலைங்கடா. சோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.